அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு உறவுகளே, இருபது இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஹஜ்ஜுடைய பணிகள் இன்று மக்காம நகரத்திலிருந்து துவங்கியிருப்பார்கள் அனைத்து ஹஜ்களும். வர தகவல் எப்படின்னா, சவுதியில் கடுமையான வெயிலாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அல்லாஹ் அவங்களுக்கு எல்லாத்தையும் லேசாக்கி வச்சு வெயிலை குறைச்சி அனைத்து ஹாஜ்களையும் அனைத்து அமல்களையும் நல்லபடியாக செய்து முடிக்க எல்லாம் வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. அதற்கு நாமும் துவா செய்வோமாக. இறைவன் அவர்களுக்காக இறங்கி வெயிலை குறைத்து மிதமான சூழ்நிலையை தருவானாக. இது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம குடும்பத்திலேருந்து தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, பாப்பா, அம்மா, அப்பா இவங்கெல்லாம் ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க யார் வீட்டில் இருந்தாச்சும். இப்போ இந்த அஞ்சு நாளும் வந்து அவங்களுக்கு கடுமையாக இருக்கும். ரெஸ்ட் எடுக்க கூட நேரம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அமல் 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 அமல், இந்த அஞ்சு நாள் அமலாம் செய்கிறது தான் அவங்க போகிறது அந்த ஹஜ்ஜு செய்கிறதுக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம இங்கேருந்து அவங்கள ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணி அவங்களையும் டென்ஷன் ஆக்கி நம்மளும் டென்ஷன் ஆகாமல் இருக்கணுன்றது தான் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு சாதாரண ரோட்டில் போகிறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் டிராஃபிக் ஆனால் நம்ம எவ்வளோ டென்ஷன் ஆகும். அங்கே பல லட்சம் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அது அதுக்கு ஸ்லாட்டை போட்டு கொடுக்குறாங்க. எப்படா ஸ்லாட் வரும், எப்படா போவோம்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த கூட்டத்து நெரிசத்துலையும் வெயிலையும் ஆவேசத்துலையும் போயிட்டு வரும் வந்து அக்கடாண்டு உட்காரலாம், அடுத்த அமல் செய்ய வேண்டிய சூழ்நிலை அவங்க கட்டாயமாக இருக்குன்னா அவங்களுக்கு டைம் வந்து கண்டினியூஸாக ஓடுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு காலையில் முன்னா கிளம்பியிருப்பாங்க, நைட்டு பூரா இன்னைக்கு தங்கிட்டு திருப்பி நாளைக்கு காலையில் அரஃபா போவாங்க. அங்கே முடிச்ச அப்புறம் திரும்பி முஸ்தாபில் முஸ்லிமா போகிறோம். இப்படி அவங்க ஷெடியூலில் வந்து ரன்னிங்கில் இருக்கும். ரெண்டு பேசவும் நேரம் இருக்காது, ரிலாக்ஸ் பண்ணவும் நேரம் இருக்காது. அவ்வளோ க்ரௌடு கச கச கசன்னு தான் இருக்கும். என்ன தான் ஏசி போட்டாலும் சாப்பாடு வந்தாலும் என்ன பண்ண போகிறோம், கரெக்டாக பண்ண போகிறோமோனா அந்த டென்ஷன் அவங்களுக்கு இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஃபோன் பண்ணுனா ஃபோன் எடுக்கலைனாலும் அவங்களுக்கு டென்ஷனு, எடுத்தாலும் டென்ஷனு. அந்த சூழ்நிலையில் நம்ம வந்துட்டு அவங்க கிட்ட சொல்லுங்கள், உங்க நேரம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி கொண்டு முடிச்சிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு துனியா தொடர்பை விட்டுட்டு ஹஜ்ஜுக்கு அமல், அவங்க நன்மைக்கு, உலக நன்மைக்கு, பாலஸ்தீன மக்கள் நன்மைக்கு, கஷ்டப்படுற அனைத்து முஸ்லாம் இஸ்லாம் நாடுகளுக்கும் அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் நன்மைக்கும் துவா செய்யட்டும். இந்திய மக்களோட நன்மைக்கு துவா செய்யட்டும், இந்திய முஸ்லீம்களுக்கு நன்மைக்கு துவா செய்யட்டும், அவங்க குடும்ப உறுப்பினருக்கு தேவையான அனைத்து துவா செய்யட்டும். அவங்க கேட்குற ஒவ்வொரு துவாவும் மிகவும் வேல்யூவானது. அதை விட்டுட்டு நம்ம அவங்களுக்கு நம்ம துணியாலே நீ நல்லா இருக்கியா, நல்லா நல்லா இருக்கணும், நம்ம சொந்தக்காரங்க பத்து பேர் பத்து ஃபோன் பண்ணால் அந்த ஃபோன் எடுக்கணும், ஃபோனை சார்ஜ் போடணும், ஃபோன் எங்கே வச்சோம் ஏது வச்சோம், அந்த டென்ஷன்லேயே தான் இருப்பாங்க. அதனால நாம் ஒரு அஞ்சு நாள் அவங்களுக்கு ஃப்ரீயாக விட்டோமா அவங்க பாட்டு அவங்க அமல்லாம் முடிச்சுட்டு நேரம் கிடைக்கும் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவாங்க எல்லாரும். அவங்களுக்கும் வீட்டு பிள்ளைக்கு சொல்லணும்னு அவசியம் இருக்கும். அதனால நம்ம அந்த தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். அவங்களும் ஹஜ்ஜுக்கு போயிருக்க ஹாஜிகளுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணும்போது நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு உங்க நேரம் கிடைக்கும் போது ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா ஸ்லாட்டுன்றது அங்கே இருக்குது எல்லாமே. திருப்பி திருப்பி அவங்க வந்து இவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிக்கிட்டு ரெஸ்ட் எடுக்காமல் அடுத்த ஸ்லாட் எப்போ முடிப்போம் முடிப்போம்னு சொல்லி அப்படி தான் போயிட்டு இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நடந்துப்போம். அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் அங்கே போகிறவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் போயிட்டு வந்தவங்களும் இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் போயிட்டு வரவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்க கூப்பிட்டு போகும்போது போகும்போது போயிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கும் இந்த ரிலாக்ஸேஷன் ரெஸ்ட்டு தேவைப்படுது. சொல்லுங்கள், நீங்கள் கவலைப்படாமல் நல்லபடியாக அமல் செய்யுங்க, அமல் செஞ்சுட்டு வந்து சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் பண்ணுறோம் துவா செய்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களும் துவா செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்குள்ள துவா செய்கிறீங்களோ அவ்வளோக்கு துவா செய்யுங்க. அல்ல அவங்களோட துவாவை ஏற்றுக்கிட்டோம், நம்ம அனைவருடைய துவாவை ஏற்றுக்கிட்டோம். அவங்களுக்கு கோடு கடுமையான கோடையாக இருக்குன்றான், அந்த கோடை இறங்கி குளுமையான கிளைமேட் ஆனவங்களுக்கு கொடுக்கட்டும். மழை வேண்டாம், மழை இருந்துச்சுன்னா அங்கே பண்ண முடியாது, எந்த அமலும் பண்ண முடியாது, தண்ணி நீங்கிடும் தேங்கிடும். அதனால் லைட்டாக தூறல் மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் வெயில் கடுமையாக இருக்குது, உயிரிழப்புகள் சோர்வு அதெல்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஏற்படாமல் எல்லாம் காப்பானாக. ஆமீன் ஆமீன் யார் அப்படின்னு அலைக்கும் சலாம்.